Night முக்கால்வாசி நேரம் ட்ராவல் பண்ணி தூங்கி கடைசியாக ராமேஸ்வரம் ரீச் ஆகிட்டோம். காலையில் சன்செட் பார்க்கலாம்னு நினச்சோம். ரூம்லேருந்து எந்திரிக்கவே லேட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம எங்கே போகிறோன்னா நாளையா குளிக்க போகிறோம்.
எவ்வளவு கூட்டம் இருக்கு.
போவோம், கடலை பார்க்க போகிறோம். வா வா வா.
நாராயணா.
ஏ இங்க பாரு ஆலியா.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஒரே புளிப்பு.
சீ. உப்பா இருக்கா? உப்பா இருக்கா?
2 நாள் பந்தல போட்டு உட்கார வச்சானுங்க சார். கடலை கொழுக்கட்டையெல்லாம் கொடுத்தானுங்க. 3வது நாள் வாடா வெளியே போலான்னு கூப்பிட்டாங்க. நானும் நம்பி போனேன். போற வழியில ஆற்றுல தூக்கி போட்டு போயிட்டானுங்க சார்.
நாமம் போட்டா நல்லா நடிப்பேன்னு சொன்னடா நான் ஸ்டிக் தலையா.
தேடி எடுப்போம் பிள்ளையாரா. வச்சு
ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
முங்கு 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 மூணு முங்கு முங்கு. முங்கு முங்கு.
என்னடா பண்ற முக சொன்னா?
ரெடியா?
எங்கேயோ உங்ககிட்ட எங்கேயோ வெளியே வர்ற?
பைத்தியமா இவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
உள்ள போன அளவு. ஏ என்ன கூட்டம் இவ்வளோ இருக்கு?
மட்டும் எக்ஸ்ட்ரா.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.